நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் நடைமுறைகள் அமலுக்கு வந்தது. முதற்கட்டமாக மூன்று பறக்கும் படை வாகனங்கள் நிலக்கோட்டை தொகுதி முழுவதும் சோதனையில் ஈடுபட்டுள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் மக்களவை தொகுதியில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் அறிவிப்பை தொடர்ந்து தேர்தல் நடைமுறைகள் அமலுக்கு வந்தது. இன்று மாலை இந்திய தேர்தல் ஆணையம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் தேதியை அறிவித்தது. இதில் தமிழ்நாட்டிற்கு முதற்கட்டமாக ஒரே கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. வரும் மார்ச் இருபதாம் தேதி தேர்தல் மனு தாக்கல் தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி மனு தாக்கலுக்கு கடைசி நாளாகும். மனுக்கள் பரிசீலனை இருபத்தி எட்டாம் தேதி, வேட்புமனு வாபஸ் பெறுவது முப்பதாம் தேதி என தேர்தல் அறிவிக்கப்பட்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற்று ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் தேர்தல் நடைமுறை உடனடியாக நடைமுறைப்படுத்த திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி பறக்கும் படை வாகனங்களை அறிமுகப்படுத்தி தொடங்கி வைத்தார். ஆத்தூர், நிலக்கோட்டை, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மற்றும் நத்தம் உள்ளிட்ட ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளை ஒருங்கிணைத்த மக்களவை தொகுதிக்கு இருபத்தி நான்கு பறக்கும் படை வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூன்று பறக்கும் படை வாகனங்கள் வீதம் சோதனை பணியில் ஈடுபட்டு வருகிறது. அதிநவீன கண்காணிப்பு கேமராவுடன் ஒரு பெண் காவலர், ஒரு ஆண் காவலர், முதல்நிலை அதிகாரி மற்றும் கேமரா ஒளிப்பதிவு செய்யும் நபர் மற்றும் வாகன ஓட்டுநர் என ஆய்வு குழுவினர் சோதனை வாகனத்தில் தேர்தல் குறித்த புகார்களை விசாரணை செய்வது, தேர்தல் விதிமுறைகளை மீறி நடைபெறும் செயல்களை தடுத்து நிறுத்துவது, வாகனங்களை சோதனை செய்வது என வாகன தணிக்கையில் இந்த குழு செயல்பட்டு வருகிறது. ஒரு சோதனை ஆய்வு குழுவினருக்கு எட்டு மணி நேர பணி என்கின்ற அடிப்படையில் காலை எட்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் காலை எட்டு மணி வரை சுழற்சி அடிப்படையில் அதிகாரிகள் பணி மேற்கொள்ள உள்ளனர். அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட கொடைரோடு அருகே சுங்கச்சாவடி பகுதிகள் மற்றும் Nilakottai Vathalagundu bypass road, Usilampatti road, Chinnupatti பகுதிகளில் பறக்கும் படை ஆய்வுக் குழுவினர் சோதனை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.